அதிக கோபம் அதிக ஆபத்து. சில நேரத்தில் நம்முடைய வெற்றிக்கும் முன்னேற்றத்திற்கும் தடையாக இருப்பது நம்மிடத்திலிருந்து வெளிப்படும் கோபம்தான். ஏன் எதற்கு என்று தெரியாமலே சில நேரத்தில் கோபப்படுகிறோம். சின்ன சின்ன விஷயத்திற்கு கூட பெருசாக கோபத்தை வெளிப்படுத்துகிறோம். அதிகமாய் கோபப்படுவதினாலே அநேக காரியங்களையும் மனிதர்களையும் இழந்து போக நேரிடும். எரிச்சல், பிரிவினை, வைராகியம் இதெல்லாம் கோபத்தின் தன்மைகள். வேதம் சொல்லுகிறது, கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டுவிடு, பொல்லாப்பு செய்ய எரிச்சல் உனக்கு வேண்டாம். 5 நிமிடத்திற்கு மேல் அந்த கோபம் உன்னிடத்தில் இருக்க வேண்டாம்.